الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவன் அல்லாஹுக்கே உரித்தானது. சாந்தியும் சமாதானமும் எம் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அச்சொட்டாக பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், மறுமை நாள் வரை அந்த இஸ்லாமிய மார்க்கத்தினை ஈமானுடன் பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் இருபாலார் மீதும் உண்டாவதாக. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹு தாலாவின் வார்த்தை என்றும், வழிமுறைகளில் சிறந்த வார் வழிமுறைகளில் சிறந்த வழிமுறை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறை என்றும், மார்க்கத்தில் புதிதாக உட்புகுத்தப்பட்டவைகள் பித்அத்துக்கள், அந்த பித்அத்துக்கள் அனைத்தும் நாளை மறுமை நாளில் ஒரு மனிதனை நரகின் பால் இட்டுச் செல்லும் என்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியினை எனது உரையின் ஆரம்பமாக வைத்துக்கொண்டு இந்த ஹுத்பா பிரசங்கத்தினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, வல்ல ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே கூறும்போது லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், நிச்சயமாக திடனாக நாங்கள் மனிதனை மிக அழகிய அமைப்பில் நாங்கள் படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகின்றான். அன்பார்ந்த உறவுகளே, ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையில் வாழ்கின்ற சமயத்தில் அவன் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவது மிக முக்கியமான ஒரு தலையாய அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவன் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால், இந்த வாழ்க்கையில் அவன் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் அல்லாஹு தாலாவுடைய உதவி என்கின்ற ஒரு விடயம் அவனுக்கு கட்டாயமாக காணப்படுகின்றது.
அல்லாஹு தாலாவுடைய ஒரு அல்லாஹு தாலாவுடைய உதவி ஒரு மனிதனுக்கு எப்போது கிட்டுமாக இருந்தால் அவனுக்கு அவன் அல்லாஹு தாலாவுடைய இந்த மார்க்கத்திலே அல்லாஹு தாலாவுடைய இந்த மார்க்கத்தில் அவன் எப்போது நிலையாக இருக்கின்றானோ அப்போது அவனுக்கு அல்லாஹு தாலாவுடைய உதவி நிலையானதாக அமையும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி தோழர் வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், எனக்கு இஸ்லாத்திலே ஒரு கூற்றினை ஒரு விடயத்தினை கற்றுத்தாருங்கள், அந்த விடயத்தினை நான் உங்களுக்கு பின்னர் வேறு எந்த நபரிடமும் கேட்காத ஒரு விடயத்தினை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கூறுகின்றார். அந்த சமயத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், குல் ஆமன்து பில்லாஹி சும்மஸ்தகிம், நீங்கள் அல்லாஹு தாலாவை நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று நீங்கள் கூறுங்கள், சும்மஸ்தகிம், பின்னர் நிலையாக இருந்து கொள்ளுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய வாழ்க்கையில் மார்க்கத்தில் அவன் நிலையாக இருக்கின்ற சமயத்தில் அவன் எவ்வளவு மார்க்கத்தில் பற்றாக இருக்கின்றானோ, அவன் ஈமானிய தரத்தில் எந்த அளவுக்கு இருக்கின்றானோ அதற்கு ஏற்றாற்போல அவனுடைய வாழ்க்கையில் சோதனைகள் நிறைந்ததாக காணப்படும். அவனுடைய வாழ்க்கையில் சோதனை ஒரு களமாக அல்லாஹு தாலா ஆக்குவான். அந்த சோதனையில் அவன் வெற்றி பெற்றால் அவன் நாளை மறுமையில் வெற்றி பெற்றவனாக ஆகிவிடுவான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகின்றான், அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். அல்லாஹு தாலா கூறுகின்றான், மக்கள் மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா, அஹசிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா, அவர்கள் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று கூறுவதன் மூலமாக அவர்கள் விட்டுவிடப்படுவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா? மேலும் அவர்கள் ஃபித்னாக்களுக்கு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா என்று அல்லாஹு தாலா தனது திருமலையிலே விழிக்கின்றான். அன்பார்ந்த உறவுகளே, தொடர்ந்தும் அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்லாஹு தாலா இதற்கு முன்னிருந்த சமுதாயத்தினரையும் அல்லாஹு தாலா சோதித்திருக்கின்றான். அல்லாஹு தாலா அவர்களில் யார் உண்மையானவர்கள், அவர்களில் யார் பொய்யானவர்கள் என்று அல்லாஹு தாலா திட்டவட்டமாக அறிந்தவன் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தாலா இந்த வாழ்க்கையை எமக்கு தந்ததன் நோக்கம் ஒரு சோதனை களமாக. இந்த சோதனையில் நாங்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். எங்களுடைய பிறப்பாக இருக்கலாம், இறப்பாக இருக்கலாம், அதற்கு மத்தியில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையாக இருக்கலாம், இவை அனைத்தும் ஒரு சோதனை களமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறும்போது அல்லாஹு தாலா கூறுகின்றான், இந்த மரணத்தினையும் இந்த வாழ்க்கையினையும் அல்லாஹு தாலா படைத்ததன் காரணம் லியபுலுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அமல்களால் யார் சிறந்தவர் என்று அறிந்து கொள்வதற்காக அல்லாஹு தாலா அல்லாஹு அமல்களால் யார் சிறந்தவர் என்று தெரிந்து கொள்வதற்காக அல்லாஹு தாலா இந்த வாழ்க்கையினை ஆக்கியிருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சோதனை வருகின்ற சமயத்தில் இந்த சோதனையிலிருந்து யாராக இருந்தாலும் இதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது. அதில் அனைவரும் உள்ளாகித்தான் ஆக வேண்டும். அதில் லா மந்துஹத ஃபீஹி, அதிலிருந்து தப்புவது மிகவும் கடினமான சிரமமான ஒரு அம்சமாகும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நபிமார்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த சோதனை என்கின்ற விடயத்திற்கு உலகத்தில் பிறந்தால் நாங்கள் அனைவரும் சோதனை என்கின்ற ஒரு விடயத்திற்கு நாங்கள் உள்ளாகித்தான் ஆக வேண்டும். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமான காலப்பகுதி நோயினால் அவர்கள் பீடிக்கப்பட்டார்கள். அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் அவருடைய மனைவி வந்து கேட்கின்றார். அவருடைய மனைவி கேட்கின்றார், ஐயூபே, நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு இதன் மூலமாக அல்லாஹு தாலா உங்களுக்கு நிவாரணத்தை வழங்குவானே, நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடாதா என்று கேட்கின்றார். அந்த சமயத்தில் அவர் அழகிய ஒரு வார்த்தையை குறிப்பிடுகின்றார். அல்லாஹு தாலா எனக்கு இந்த வாழ்க்கை எழுபது வருட காலமாக நான் சுகதேகியாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். இந்த சுகதேகியாக வாழ்ந்த எழுபது காலத்தை நான் ஒப்பிட்டு பார்க்கின்ற சமயத்தில் நான் எழுபது வருடங்கள் நோயாளியாக இருந்தாலும் அதற்கு அது ஈடாகாது, அந்த பொறுமைக்கு அது ஈடாகாது என்கின்றவாறு அவர் குறிப்பிடுகின்றார். அதே போன்று அல்லாஹு தாலா தன்னை திருமறையிலே கூறும்போது, வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத். அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், பயத்தில் கொஞ்சத்தை கொண்டு நாங்கள் உங்களை சோதிப்போம், அதே போன்று பசியினை கொண்டு சோதிப்போம், சொத்துக்களை இழப்ப இழக்கச் செய்வதன் மூலமாக சோதிப்போம், அதே போன்று அதே போன்று உயிர்களை இழக்கச் செய்வதன் மூலமாக உங்களை நாங்கள் சோதிப்போம். அதே போன்று இவ்வாறு பலவிதம் அல்லாஹு தாலா சோதனைகளை அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த சமயத்தில் இவை அனைத்தும் ஒரு மனிதனுக்கு நிகழ்ந்தால், இவை அனைத்தும் ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதனுக்கு நிகழ்ந்தால் அவனுடைய நிலைமை எவ்வாறு காணப்படும்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் தஅவா களத்தில் மாத்திரம் அவர்கள் பிரச்சனைகளை சோதனைகளை அனுபவிக்கவில்லை. மாற்றமாக அவர்களுடைய வாழ்க்கையில், அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் கூட அவர்கள் சோதனைகளை அனுபவித்தார்கள். ஹிஜ்ரி ஏழாம் வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்துடன் அவர்கள் ஒதுக்கி வைக்கப்படுகின்றார்கள். பனு ஹாஷிம், பனு அப்துல் முத்தலிப் அந்த கோத்திரம், இரண்டு கோத்திரத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோத்திரத்தை அவர்கள் குறைஷிகள் அவ்வாறே ஒதுக்கி வைக்கின்றார்கள். அவர்களுடன் எந்த திருமண பந்தமும் நிகழ்த்தக்கூடாது, அவர்களுடன் வியாபாரமும் நடத்தக்கூடாது, எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடாது என்ற உடன்படிக்கையில் இருக்கின்றார்கள். இந்த சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பயத்தின் மூலமாக, அதாவது அவர்களுடைய உயிருக்கான பயம் ஏற்படுகின்றது, அவர்களுடைய பசியை போக்குவதற்கான உணவு இல்லை, அதே போன்று அவர்களுடைய சொத்துக்கள் அவர்களுடைய கையில் இல்லை. அதே போன்று அதே வருடம் அல் அல்லாஹு தஆலா அபூ தாலிப் மற்றும் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருவரையும் மரணிக்க செய்கின்றான். அந்த வருடம் மிகவும் கவலைக்கிடமான ஒரு வருடமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆகிவிடுகின்றது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இவ்வாறான சோதனை வருகின்ற சமயத்தில் ஒரு முஃமினை பொறுத்த மட்டில் அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய வாழ்க்கையில் அவன் ஒன்றை ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா யார் ஒரு மனிதனை விரும்புகின்றானோ, அல்லாஹு தஆலா யாரை விரும்புகின்றானோ அவனுக்குத்தான் அல்லாஹு தஆலா சோதனை ஏற்படுத்துவான். அவனுக்கு நலவை விரும்பினால்தான் அல்லாஹு தஆலா அவனை சோதிப்பான் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மனிதர்களிலே மனிதர்களிலே சோதனையால் மிகவும் கடுமையானவர்கள் யார் என்றால் அல் அன்பியா, நபிமார்கள், அதன் பின்னால் சும்ம சாலிஹூன், அதற்கு பின்னால் சாலிஹான அடியார்கள், நல்லடியார்கள், அதற்கு பின்னால் அல் அம்சல் ஃபல் அம்சல், அதே போன்று அதை போன்று உள்ளவர்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு மனிதன் அவனுடைய தொடர்ந்து குறிப்பிடுகின்ற சமயத்தில் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு மனிதன் அவனுடைய மார்க்கத்தில் எவ்வாறு இருக்கின்றானோ அவனுடைய மார்க்கத்திற்கு ஏற்ப அவனுக்கு சோதனை நிகழும். அவன் மார்க்கத்தில் திடனாக திடகாத்திரமாக இருந்தால் அந்த சோதனை அவனுக்கு அதிகரிக்கப்படும் என்றவாறு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்க்கலாம், அவர்களுடைய வாழ்க்கை கட்டங்களை நாங்கள் பார்க்கலாம். அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தால் அவர்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் எங்களுடைய சோதனையையும் அவர்களுடைய சோதனையை நாங்கள் அருகில் கூட வைப்பதற்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. சுஹைப் இப்னு சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுடைய அவர்கள் ஹிஜ்ரத் செல்கின்ற சமயத்தில் அவர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. அப்போதும் அவர்கள் அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தத்தை நாடி ஈமானுக்காக வேண்டி அவர்கள் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். அப்போது அல்லாஹு தஆலா அவருடைய அவருடைய விடயத்தில் ஒரு குர்ஆனி ஆயத்தை எடுத்து அல்லாஹு தஆலா இறக்குகின்றான். அதே சமயத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு சோதனை நிகழ்ந்தேறுகின்றது. அந்த சமயத்தில் கூட அவர் அல்லாஹு தஆலாவை திக்ர் செய்தவராக, அல்லாஹு தஆலாவை ஞாபகம் கூறியவராகத்தான் இருந்தாரே ஒழிய மாற்றமாக அல்லாஹுக்கு முரணான வார்த்தைகளை கூறிக்கொண்டு இருக்கவில்லை. அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கென்றால் சஹாபாக்கள் எவ்வாறு காணப்பட்டார்கள் என்றால், தனது உயிர்தான் போக போகின்றது, தனது உயிர்தான் போக போகின்றது என்று தெரிந்தும் கூட யுத்தத்தில் க யுத்தத்தில் குதிக்கக்கூடியவர்கள். முத்தா யுத்தத்தின் போது ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று தெரிந்து கொண்டு அவர்கள் போனார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை அது, கொல்லப்படுவார்கள் என்று கொண்டு அவர்கள் போனார்கள். ஆனால் அவர்களுடைய அவர்களுடைய அந்த மரணம் அவர்களுடைய அந்த மரணம் மிகவும் அழகான, அவர்களுடைய மரணம் மிகவும் சிறந்த ஒரு மரணமாக காணப்பட்டது. ஏனெனில் அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தத்தை நாடி போனார்கள். அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தமும் அவர்களுக்கு கிடைத்தது. அதுதான் இந்த சோதனையில் இருக்கக்கூடிய இன்பம். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இமாம் அபுல் ஹசன் நதுவி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்ற சமயத்தில் மூத்தா யுத்தத்தின் போது மூத்தா யுத்தத்தின் போது ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கின்றோம், பார்க்கப்படுகின்றது. அந்த சமயத்தில் அவருடைய முன்பகுதிகளில், அவருடைய நெஞ்சு பகுதிகளில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள் இருந்தது. அந்த தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்களும் பின்னால் இல்லாமல் முன்னால் இருந்தது. அவர் அல்லாஹுக்காக போராடினார். அவருக்கு கிடைத்த அந்த சோதனையை அவர் பயன்படுத்தினார். அதன் மூலமாக அவர் வெற்றியை அடைந்தார். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இப்படியாப்பட்ட அந்த சமூக சஹாபா சமூகத்தை அல்லாஹு தாலா எவ்வாறு குர்ஆனில் விளிக்கின்றான் தெரியுமா? இவ்வாறான தியாகங்களை மேற்கொண்ட சஹாபாக்களை அல்லாஹு தாலா எவ்வாறு விளிக்கின்றான் என்றால், அம் ஹசிபுதும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வத்தர்ரா. அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், உங்களுக்கு உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டதை போன்று, உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு வந்ததை போன்று உங்களுக்கு வராத வரையில் நீங்கள் சுவனத்தில் நுழைவீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? எவ்வ இவ்வளவுக்கும் இவ்வளவு தியாகங்களை மேற்கொண்ட சஹாபாக்கள், இவர்களை பார்த்து அல்லாஹு தாலா விളിக்கின்றான் என்றால் நாங்கள் எம்மாத்திரம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒருவ மனிதனை பொறுத்தவரையில் அவனுக்கு இந்த சோதனைகள் ஏற்படுவதாக இருந்தால், அவன் சோதனைகள் ஏற்படுகின்றதாக இருந்தால் அவன் அந்த சோதனையின் போது எவ்வாறான நடைமுறையை பேண வேண்டும், அவன் எவ்வாறு அந்த சோதனையை கையாள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களுக்கு சோதனை ஒன்று வந்துவிட்டால் நாங்கள் கூறுகின்றோம், உலகில் இத்தனையோ நபர்கள் இருக்கின்ற பொழுது நான் மட்டும்தான் இந்த சோதனைக்கு உள்ளாக வேண்டுமா, இதற்கு நான் தான் தகுதியானவனா என்று கூறக்கூடியவர்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு மாற்றமாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய இந்த சோதனை வருகின்ற சமயத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய ஈமானிய பலத்தினைத்தான் நாங்கள் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த சிரியா யுத்த போரில் அந்த சிறு ஒரு சிறு பொறி சிறுவன் ஒரு ஒருவன் கூறுகின்றான், நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த யுத்தத்தினை சந்திக்கின்ற சமயத்தில் இந்த யுத்தத்தினை சந்திக்கின்ற சமயத்தில் எங்களுக்கு ஈமான் தான் அதிகரிக்கின்றது என்று அந்த சிறுவன் கூறுகின்றான். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால் ஒரு முஃமினை பொறுத்த மட்டில் அவன் அல்லாஹுக்கு முரணான வார்த்தைகளை கூறிவிட மாட்டான். மாற்றமாக அவன் அவனுடைய வாழ்க்கையில் அந்த பொறுமை என்கின்ற ஒரு விடயத்தினை அவன் அணிந்து கொள்வான். பொறுமை என்பது இதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது. அவனுடைய சோதனை வருகின்றதா, அவன் பொறுமையை நாட வேண்டும். அப்போதுதான் அந்த ஈமானிய சுவையினை அவன் உணர்ந்து கொள்வான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எவன் ஒருவன் சோதனை அந்த சோதனையின் போது இந்த பொறுமையினை கையாளுகின்றானோ, பொறுமையினை கை கொள்கின்றானோ, அவன்தான் நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடியவனாக இருக்கின்றான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வாழுகின்ற இந்த குறுகிய வாழ்க்கையில், எங்களுடைய இந்த சிறிய வாழ்க்கையில் நாங்கள் ஒவ்வொருவரும் சோதனை ஏற்படுகின்ற சமயத்தில் சோதனை ஏற்படுகின்ற சமயத்தில் நாங்கள் பொறுமை என்கின்ற ஒரு விடயத்தினை கையாண்டு அந்த பொறுமையின் மூலமாக எங்களுடைய ஈமானிய தரத்தினை, எங்களுடைய ஈமானிய அந்தஸ்தினை நாங்கள் உயர்த்தக்கூடியவர்களாக ஆகுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த ஈமானிய நெஞ்சங்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒரு முஃமினை பொறுத்த மட்டில் அவனுடைய சோதனை ஏற்படுகின்ற சமயத்தில் அவன் பொறுமை என்கின்ற விடயத்தினை கை கொண்டால் அவனுடைய ஈமானுக்கும் அவனுடைய அந்த ஈமானிய அந்தஸ்துக்கும் மிகவும் பக்கபலமான ஒன்றாக அமையும் என்பதை நாங்கள் பார்த்தோம். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒரு முஃமினுக்கு சோதனை ஏற்படுகின்றதா, அந்த சமயத்தில் அவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், இந்த உலக வாழ்க்கை ஒரு துச்சமானது, இந்த உலக வாழ்க்கையில் எந்த ஒன்றும் இல்லை, அவனுக்கு மறுமை வாழ்க்கை என்ற ஒன்று மட்டும்தான் இருக்கின்றது என்கின்ற ஒரு விடயத்தினை அவனுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்தான் என்றால், அவனுடைய உள்ளத்தில் அதனை கொண்டு வருவானாக இருந்தால், இந்த சோதனைகளின் போது அவன் ஒருபோதும் சஞ்சலமோ தளர்வையோ ஏற்படுத்த மாட்டான். அவனுடைய வாழ்க்கையில் அந்த சோதனையின் சுவையினை அவன் அறிந்து கொள்வான். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உனக்கு ஏதாவது ஒரு விடயம் தப்ப வைக்கப்பட்ட அல்லாஹு தாலா தப்ப வைத்தால் அந்த விடயம் உனக்கு கிடைக்க இருந்தது அல்ல. அதே போன்று ஒரு விடயம் உனக்கு கிடைத்து விட்டதென்றால் அந்த விடயம் அல்லாஹு தாலா உனக்கு கிடை கிடைக்கப் போகின்றது என்று அல்லாஹு தாலா எழுதியிருக்கின்றான், அது உனக்கு கிடைத்திருக்கின்றது. யஅலம் அன்னன் நஸ்ர மஅ ஸபர். அல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நீ அறிந்து கொள், அன்னன் நஸ்ர மஅ ஸபர், நிச்சயமாக அல்லாஹு தஆலாவுடைய உதவி, அல்லாஹு தஆலாவுடைய உதவி, அல்லாஹு தஆலாவுடைய இது உதவி எப்போது வரும் என்றால் மஅ ஸபர், பொறுமையுடன் தான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையில் இந்த பொறுமை என்கின்ற விடயம் மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை கற்றுக் கொடுக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பொறுமை என்கின்ற விடயத்தை நாங்கள் இழந்து விட்டோம் என்றால் அல்லாஹுக்கு மாறு செய்தவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம். ஏனெனில் அல்லாஹுக்கு அல்லாஹ் தான் எங்களுக்கு இந்த சோதனையை வழங்கியிருக்கின்றான். அந்த சோதனைகளை நாங்கள் பொருந்திக் கொள்ளாதவர்களாக மாறிவிடுவோம். அப்போது அல்லாஹு தாலாவுக்கு மாற்றம் செய்தவர்களாகத்தானே நாங்கள் ஆகிவிடுவோம். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, பொறுமை என்கின்ற விடயம் சோதனைகள் ஏற்பட்டது ஏற்பட்டு விட்டதன் பின்னால் நாங்கள் எல்லாவற்றையும் அந்த சோதனைக்கான முரணான விடயங்களெல்லாம் கூறிவிட்டு அதற்கு பின்னால் சோதனையை நான் புரிந்து கொள்கின்றேன் என்று கூறுவதும் அது சோதனை, அது அது பொறுமை அல்ல. மாற்றமாக பொறுமை என்பது பெரும் பொறுமை என்பது எப்போது வர வேண்டும் என்றால் அவனுடைய ஆரம்ப கட்டத்தில் வர வேண்டும். அவன் எப்போது சோதனைக்குள்ளாகின்றானோ அந்த சமயத்திலிருந்து அவன் பொறுமையை கையாள வேண்டும். அப்போதுதான் அவன் அந்த பொறுமையை அணிந்த ஒரு முஃமினாக அவன் மாறுவான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுடைய வாழ்க்கையில் சோதனையை எவ்வாறு கடைபிடித்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் சோதனை ஏற்படுகின்ற சமயத்தில் எந்த நிலைமையில் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் இப்ராஹிம் அவர்கள் மரணிக்கின்றார்கள். அந்த சமயத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் அவ்வாறே கலங்குகின்றன. அந்த சமயத்தில் அவர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரிடம் வந்து கேட்கின்றார்கள், நீங்களுமா யா ரசூலல்லாஹ், நீங்களுமா அழுகின்றீர்கள் என்று கேட்கின்றார். அந்த சமயத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இன்னஹா ரஹ்மா. அவர்கள் குறிப்பிட்டார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபே, இது அல்லாஹ், இது என் இது இரக்க, இது இரக்கம், இந்த அழுவதன் காரணம் இரக்கத்தினால் நான் அழுகின்றேன் என்று நபிகளார் கூறிவிட்டு, இன்னல் ஐன ததுமா, நிச்சயமாக கண் கண்ணீர் வடிக்கின்றது. வல் கல்பு யஹ்சன், அதே போன்று இந்த உள்ளம் உள்ளம் கவலையுறுகின்றது. வலா நகூலு இல்லா மா யர்தா ரப்புனா, அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா பொருந்தாத எந்த ஒரு விடயத்தினையும் நாங்கள் இவ்விடய இந்த விடயத்தில் நாங்கள் கூறிவிட மாட்டோம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, பொறுமை என்கின்றது ஆரம்ப கட்டத்தில் வர வேண்டும். அந்த பொறுமை வந்தால்தான் நாங்கள் முஃமினுடைய பண்பை அடைந்து கொள்ளலாம். அல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு முஃமினுடைய விடயத்தை பார்த்து நான் ஆச்சரியப்படுகின்றேன். எவ்வாறென்றால் அவனுக்கு அல்லாஹு தஆலா ஏதாவது ஒரு நல்ல விடயத்தினை, ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான விடயத்தை கொடுத்தான் என்றால் அவன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றான். அது அவனுக்கு சிறந்த விடயமாக ஹைரானதாக அவனுக்கு அமைந்து விடுகின்றது. அதே போன்று அவனுக்கு அல்லாஹு தஆலா ஒரு சோதனை, அவனுக்கு ஏதாவது ஒரு நோயை கொண்டு சோதிக்கின்றான் என்றால் அந்த நேரத்தில் அல்லாஹ் அதன் மீது அவன் பொறுமையாக இருக்கின்றான். அந்த சமயத்திலும் அவனுக்கு அது சிறந்ததாக அமைந்து விடுகின்றது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த வாழ்க்கையின் நோக்கம் ஒரு சோதனை களம். இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை களம். இந்த வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி பெற்றால்தான் அல்லாஹு தஆலாவுடைய மறுமை நாளில் இருக்கக்கூடிய அந்த வெற்றி எமக்கு கிட்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்கள் சோதிக்கப்படுகின்றோமா? வெறுமனே நாங்கள் வாயினால் நாங்கள் நான் இதனை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று மத்திரம் மாத்திரம் கூறினால் போதாது. அதனை எங்களுடைய உள்ளத்தினால் நாங்கள் கூற வேண்டும். அல்லாஹுக்காக அதனை புரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா அதற்கான வெற்றியை தருவான். அல்லாஹு தாலா அதற்கான உதவியை எங்களுக்கு வழங்குவான். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இவ்வாறான விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா எடுத்து ஈமானிய பலத்தினை எங்களுக்கு எப்போதும் எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹு தாலா குறையாத அளவுக்கு அவ்வாறே கூடியவாறே வைத்திருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தவ்ஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.